வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். அறிவுலக ஆசான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள், நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வர வேண்டும் என்கிற பொழுது புரட்சித் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களை அணுகி, அண்ணா அவர்களே, நான் எவ்வளவு பணம் தர வேண்டும் தேர்தல் நிதியாக என்று கேட்கிறார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள், தம்பி ராமச்சந்திரா, நீ தருகின்ற லட்சங்கள் எனக்கு தேவையில்லை, உன் முகத்தை காட்டு, முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் கழகம் வெற்றி பெறும் என்று சொன்னார் என்று சொன்னால் புரட்சித் தலைவருடைய வருகை போதும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் விரும்பினார். புரட்சித் தலைவர் மறுப்பேதும் கூறாமல் தன்னுடைய திரைப்பட தொழிலில் இருந்த அனைத்து பணிகளையும் நிறுத்திவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்தார். அவர்களை வெற்றி பெற வைத்தார். அந்த காலகட்டத்தில் தான் புரட்சித் தலைவர் மீது துப்பாக்கிச்சூடு பிரயோகம் நடைபெற்றது. துப்பாக்கிச்சூடு நடைபெற்ற சில நாட்கள் கழித்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார், அண்ணல் காந்தியடிகள் சுடப்பட்டார், இறந்து விட்டார். அப்ரஹாம் லிங்கன் சுடப்பட்டார், அவரும் இறந்து விட்டார். ஆனால் அருமை தம்பி புரட்சி நடிகர் MGR அவர்களும் சுடப்பட்டார். நல்ல வேளையாக அவர் பிழைத்துக் கொண்டார். இது மட்டும் நடந்திராவிட்டால் நாம் புரட்சி நடிகர் MGR என்ற தனி மனிதரையா இழந்திருப்போம். ஒரு நல்ல கலைஞரை, ஒரு நல்ல வள்ளல் குணம் கொண்டவரை, ஒரு பண்பாளரை, ஒரு நல்ல ரசிகரை, இப்படி பன்முக குணங்கள் கொண்ட ஒரு அற்புதமான ஆற்றல் மிக்கவரை அல்லவா நாம் இழந்திருப்போம் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்று சொன்னால், அதனால்தான் இறந்தும் இன்றும் மக்கள் மனங்களில் இதய தெய்வங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களும் என்கின்ற நல்ல தகவலை உங்களிடம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.